அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, தராவீஹ் ரமலான் விருந்தாக மலக்குகளை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு ஐந்து மலக்குகளை பற்றி உங்களோடு நான் பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன். அதுல நரகத்தினுடைய அதிபதி மாலிக். இந்த மாலிக்கினுடைய விரல்கள் இருக்கிறதே, நரகவாசிகள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அத்தனை விரல் இருக்குமா. பழங்களை புரட்டுவதை போன்று, காய்களை புரட்டுவதை போன்று நரகத்தில் இருப்பவர்களை புரட்டுவார்கள் என்று ஹதீசுகள் சொல்லித் தருகிறது. அவர்களுடைய முகத்தை பார்க்கிற போதே மயக்கம் ஏற்பட்டுவிடும். அந்த அளவிற்கு கடினமானதாகவும் கோரமானதாகவும் இருக்கும் என்று ஹதீசுகள் சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக பத்தொன்பது மலக்குகள், ஜபானியாக்கள், நரகத்திற்கு அழைத்துச் செல்லுகிற மலக்குகள். ஒவ்வொரு மலக்கு கீழே கீழேயும் ஆயிரம் மலக்குகள் உதவி செய்வதற்காக இருப்பார்கள். ஆயிரம் மலக்குகளுக்கு தலைவர் ஒரு ஜபானியா. ஒரு மனிதனை இழுத்துச் செல்லுகிற போது ஹுதூகு ஃபகுல்லூஹு சும்மல் ஜஹீம சல்லு, பிடியுங்கள், விலங்கிடுங்கள், நரகத்திலே தள்ளுங்கள் என்று இவர் ஆணையிடுவார். இந்த ஆயிரம் மலக்குகளும் அவரை இழுத்துச் செல்லுவார்கள். இந்த ஜமானியாக்களை பற்றி ஹதீசுகளில் வருகிறது, நரகம் படைக்கப்படுவதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஜபானியாக்கள் பத்தொன்பது பேர்களும் படைக்கப்பட்டார்களாம். ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு சக்தி கூடிக்கொண்டே இருக்கும். ஃபகும் குல்ல யோமின் யஸ்தாதூன குவத்தன் இலா குவத்திக்கும், ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு சக்தி கூடிக்கொண்டே இருக்கும். அவர்களுடைய இதயத்திலே இரக்கம் என்ற தன்மைக்கு இடமே இருக்காது. அவர்களிடத்திலே இருப்பது கை தடி அல்ல, மிர்சுபத் என்று ஹதீசுகளிலே வருகிறது, தண்டாயுதம். இந்த தண்டாயுதத்தை வைத்து நரகவாசிகளை அடித்தால் ஒரு அடியிலே எழுநூறு ஆண்டு தூரம் கீழே போவார்களாம். அவ்வளவு கடினமான அடி அடிப்பார்கள். அது மட்டும் இல்லை, ஹதீஸ்களிலே வருகிறது, மொத்த மனிதர்களுடைய சக்தியும் மொத்த ஜின்களுடைய சக்தியும் சேர்த்து ஒரு ஜபானியா மலக்குக்கு இருக்குமா. இதுபோல பது பத்தொன்பது ஜபானியாக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகத்திற்கு இழுத்துச் செல்வதற்கு தலைவர்களாக படைத்திருக்கிறார்.
இவர்கள் சர்வசாதாரணமாக மலையை தூக்குவார்களாம். நரகவாதிகளின் மீது மலையை தூக்கி எறிவார்கள். அவர்களுடைய தோள் புஜத்திலே ஒஃபி ரகபத்திஹி திபாலு மினன் நார், நரகத்தாலான மலை இருக்கும், அதை எடுத்து நரகவாசிகளை அவர்கள் அடிப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆற்றலை பற்றி நாம் எந்த வகையில் எண்ணுவது என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, மூன்றாவதாக சிஜில் அலைஹி ஸலாத்து வஸலாம். சிஜில் அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களினுடைய இஸ்திக்ஃபார்களை கொண்டு செல்வதற்காக வேண்டிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்த மலக்கு தான் சிஜில் அலைஹிஸ்ஸலாம். யாரெல்லாம் பூமியிலே இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ, பாவமன்னிப்பு தேடுகிறார்களோ, அவர்களுடைய இஸ்திக்ஃபாரை வானிற்கு கொண்டு செல்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்கிறார்கள். யார் களப்பற்ற உள்ளத்தோடு இஹ்லாஸோடு இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ அந்த இஸ்திக்ஃபாரை ஏழு வானத்தை தாண்டி கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இந்த சிஜில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே தான் அமால் நாமா, நம்முடைய அமல்களினுடைய அமால் நாமா இருக்கிறதே, கிராமன் காத்திபீன், நாம் செய்கிற செயல்களையும் நாம் சொல்லுகிற சொற்களை மலக்குகள் கணக்கெடுக்கிறார்களே, இந்த கணக்கெல்லாம் யாரிடத்தில் செல்லும் என்று சொன்னால் சிஜில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடத்திலே தான் செல்லும். இவர்களுக்கு துணையாக இருந்தவர்கள் தான் ஹாரூத் மாரூத் என்ற மலக்குகள். இந்த அன்பிற்குரியவர்களே, நாம் எண்ணி பார்க்கிறோம், சிஜில் அலைஹி ஸலாத்து வஸலாம் நாம் செய்கிற இஸ்திக்ஃபார்களை கொண்டு செல்லுகிறார்கள் என்றால் இன்றைக்கு நாம் எந்த அளவிற்கு இஸ்திக்ஃபார் செய்கிறோம் கொஞ்சம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை அடுத்து நான்காவதாக ஹாரூத் மாரூத்தை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இவர்கள் விஷயமாக முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா மூன்று பேர்களும் மூன்று கருத்துக்களை சொல்கிறார்கள். முதல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைப்பதற்காக வேண்டி ஆலோசனை கேட்பான். ஆதமை நான் படைக்கப் போகிறேன், உங்கள் கருத்து என்ன என்று மலக்குகளிடத்திலே கேட்க மலக்குகள் சொல்லுவார்கள், யஸ்ஃபிகு திமா, ரத்தத்தை ஓட்டுவார்கள், பாவங்கள் செய்வார்கள், இவர்களையா படைக்கப் போகிறாய்? அல்லாஹ் சொல்லுவான், இன்னி அஅலமு மா லா தஅலமூன், எனக்கு அவர்கள் இதெல்லாம் செய்வார்கள் என்று நன்றாக தெரியும், உங்களை விட நன்கு அறிந்தவன் நான் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்படி சொன்னதற்கு பிறகும் மலக்குகளில் சிலர் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், அவர்களை படைப்பதற்கு எங்களை படைத்தால் நாங்கள் வணக்க வழிபாட்டிலேயே இருப்போம், தவறே செய்ய மாட்டோம், மனிதர்களை போன்று தவறு செய்பவர்கள் நாங்கள் இல்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகளில் இரண்டு பேர்களை தேர்வு செய்து அழைத்து வாருங்கள், மனிதர்களை போன்று ஆக்குகிறேன், தவறு செய்யாமல் இருக்கிறார்களா பார்க்கலாம். அப்படி மலக்குகளிடத்திலே செல்ல எல்லோரும் மறுத்து விடுவார்கள். மனிதனை போன்று செல்வதற்கு இரண்டு பேர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஒன்று ஹாரூத், இன்னொன்று மாரூத். பூமியிலே மனிதர்களை போன்றவர்கள் இறக்கப்படுவார்கள்.
இஸ்முல் ஆலம் அவர்களிடத்தில் இருக்கிறது. மனிதர்களை போன்று இறக்கப்படுகிறார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கிற போது ஜுஹரா என்ற பெண்ணை இரண்டு பேர்களும் நேசிக்கிறார்கள். அந்த பெண்ணை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதற்கு அந்த பெண்மணி சொல்லுவாள், நான் கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் இணை வைக்க வேண்டும். இணை வைப்பதா? ஒரு காலத்திலும் அது நடக்காது. ஒரு சில தினங்களுக்கு பிறகு ஒரு குழந்தையை இடுப்பிலே வைத்துக் கொண்டு வருகிறாள். அந்த பெண்ணை நெருங்க வேண்டும் என்று இரண்டு பேர்களும் ஆசைப்படுகிறார்கள். என்னை அடைய வேண்டுமானால் இந்த குழந்தையை கொல்ல வேண்டும். ஒரு காலத்திலும் அது நடக்காது. அதற்கு பிறகு ஒரு நாள் என்னை நெருங்க வேண்டுமானால் இந்த சாராயத்தையாவது நீங்கள் அருந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, மதுதானே, ஒரு கிளாஸ் குடிப்பதில் என்ன இருக்கிறது என்று இரண்டு பேர்களும் மதுவை குடிப்பார்கள். அந்த மதுவின் மயக்கத்திலே அந்த குழந்தையை கொல்லுவார்கள். அந்த பெண்ணோடு விபச்சாரத்திலே ஈடுபட்டு விடுவார்கள் ஜுஹராவோடு. இதற்கு பிறகுதான் அல்லாஹ்வினுடைய சாபம் இறங்கும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பார்கள். யா அல்லாஹ், நாங்கள் தெரியாமல் செய்து விட்டோம் ரப்புல் ஆலமீனே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீங்கள் தெரியாமல் செய்ததற்கு தௌபா செய்தீர்கள், அதற்கான தண்டனை இந்த உலகத்தில் வேண்டுமா மறு உலகத்தில் வேண்டுமா? எங்கே தண்டனை தேவை? நீண்ட நெடிய முடிவில்லாத மறுமையிலா இந்த உலகத்திலா? யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயே நாங்கள் தண்டனையை பெற்றுக் கொள்கிறோம். இன்று வரை ஹாரூத் மாரூத் இந்த பூமியிலே தண்டிக்கப்பட்டவர்களாக தலைகீழாக தொங்கவிடப்பட்டு தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். இதே ஹதீஸை முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் சொல்லுகிற போது இப்படி சொல்லுகிறார்கள். இந்த ஜுஹரா, இந்த இரண்டு பேர்களும் ஜுஹராவை ஆசைப்படுகிற போது நீங்கள் காலையில் இருக்கிறீர்கள், இரவு காணாமல் போகிறீர்களே, என்ன காரணம்? அப்ப அந்த பெண்ணிடத்திலே சுஹராவிடத்திலே சொல்லுவார்கள், நாங்கள் மலக்குகள் மனித தோற்றத்தில் இருக்கிறோம். இஸ்முல் ஆலம் அல்லாஹ்வின் திருநாமத்தை நாங்கள் சொல்லுகிற போது நாங்கள் மேலே பறந்து விடுவோம். அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லுகிற போது நாங்கள் வானத்திற்கு சென்று விடுவோம், காலையிலே பூமியில் இறங்குவோம். அந்த பெண்மணி சொல்லுவாள், என்னை அடைய வேண்டுமானால் அந்த இஸ்முல் ஆலத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒருவர் மறுப்பார், மற்றொருவர் சொல்லிக் கொடுத்து விடுவார். அந்த இஸ்முல் ஆலத்தை வைத்துக் கொண்டு அந்த ஜுஹரா வானத்திற்கு பறந்து சென்றாள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பெண்ணை தடவுங்கள் என்று மலக்குகளிடத்திலே உத்தரவிடுவான். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தடவுவார்கள். அந்த பெண் நட்சத்திரமாக மாறி போவாள். அதனாலதான் ஏழு நட்சத்திரங்கள் வாகனிக்கும் நட்சத்திரங்கள் என்று வருகிறதே, அதுல ஜுஹ்ரா என்று ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. இது மசகு செய்யப்பட்டது. பெண்ணாக இருந்தவள் பூமியிலிருந்து சென்ற பெண் மாற்றப்பட்டாள் என்று வரலாறுகள் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்கிறார்கள். அலியுல் கரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லுகிற போது இப்படி சொல்லுகிறார்கள், மூன்று பேர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பூமிக்கு இறக்கினான். ஹாரூத்தை இறக்கினான், மாரூத்தை இறக்கினான், அதே போல அனாஹீத், மூன்று பேர்களை இறக்கினான். அந்த அனாஹீத் தவறு செய்ய துணியவில்லை. அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து விட்டார். ஹாரூத்தும் மாரூத்தும் அந்த பெண்ணை தவறாக நெருங்கினார்கள். அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் சொந்தக்காரராக மாறிப்போனார்கள் என்று வரலாறு சொல்கிறார். ஐந்தாவதாக சொர்க்கத்தினுடைய தலைவர் ரிதுவான் என்ற மலக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையில் இருக்கிறார்கள். என்ன கவலை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்த நேரத்தில் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகிற போது ஏளனம் செய்கிறார்கள். உன்னை போன்று எங்களை போன்று சராசரி மனிதன் தான் நபியாக வர வேண்டுமா? எங்களை போன்று இவர் கடை வீதியிலே இருக்கிறார், எங்களை போன்று இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இவர் ஒரு நபியா என்று ஏளனம் செய்கிற போது கவலையோடு பெருமானார் இருக்கிறார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், வந்து ஆறுதல் சொல்கிறார்கள். ஆறுதல் சொன்னதோடு மட்டுமல்ல, சொர்க்கத்தினுடைய தலைவர் ரிலுவான் உங்களை பார்க்க வந்திருக்கிறார். ரிலுவான் என்ற மலக்கோடு பேசுகிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரில்வான் சலாம் சொல்லிவிட்டு, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான் என்று சொல்லிவிட்டு ரில்வான் சொல்லுவார், நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை உங்களுக்காக வேண்டி நான் கேட்டு அல்லாஹ்விடத்திலே பெற்றுத் தருகிறேன், நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ கேளுங்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிறார்கள். எப்பொழுதுமே பெருமானாருக்கு ஒரு பழக்கம், ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தால் அவர்களை பார்க்காமல் முடிவு சொல்ல மாட்டார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்க ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் இஷாராவாக தலையை கீழே போடுகிறார்கள். இதை அறிந்து கொண்ட பெருமானார், உலகம் சார்ந்த எதுவும் எனக்கு தேவையில்லை ரிலுவான் என்று ரிலுவான் என்ற மலக்கிடத்திலே சொல்லுகிறார்கள். உடனே ரிலுவான் சந்தோஷப்படுகிறார். உங்களுக்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமையிலே ஒற்றை முத்தாலான மாளிகைகளை கட்டி வைத்திருக்கிறார். யார் இந்த உலகத்தை ஆசை கொள்ளவில்லையோ அவருக்கு அந்த மாளிகை. நீங்கள் உலகத்தை ஆசை கொள்ளாத மனிதர், அதனால் அல்லாஹ் நிரந்தரமான சொர்க்கத்தை உங்களுக்கு தருவானாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து விடைபெற்று சென்றார். கண்மணி நாயகம் சொர்க்கத்தினுடைய மலக்கு ரிதுவானையும் சந்தித்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த மலக்குகளினுடைய வரலாறுகளை படித்ததிலிருந்து இஸ்திக்ஃபாரை செய்து, நிறைய இஸ்திக்ஃபார்களை செய்து ஆமால் நாமாவை நாம் கனமாக்கிக் கொள்ள வேண்டும். நிறைய நன்மைகளை பெற்றவர்களாக மாற வேண்டும். சிஜில் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய நன்மைகளினுடைய பெட்டகங்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். நிறைய நன்மைகளை பெற்று அல்லாஹ்வினுடைய அருளை பெறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.